UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட பௌத்த சமயத்தை நிறுவிய கௌதம புத்தர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இவரை மிகச்சரியாக சொல்ல முடியல, ஆனால் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே 563லேருந்து கிமு 483 வரைக்கும் இவர் வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதாவது இன்றைய காலகட்டத்திலேருந்து ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இவர் வந்து பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை வந்து ஒரு அரசர். அவருடைய பேர் வந்து சுத்தோதனர். இவருடைய தாயினுடைய பேர் வந்து மகா மாயாதேவி. இந்த கபிலவஸ்து அப்படிங்கிறது தான் இந்த மாயாதேவி அவர்களுடைய ஊர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அரசர் வந்து தனக்கு ஒரு பெரிய வாரிசு வரும் பொழுது அது ஒரு நாட்டை ஆள்கிற ஒரு மன்னனாக இருக்க வேணும்னு நினைக்கிறாரு. அப்போது இந்த மாயாதேவி கருவுட்டுறாங்க. அப்போ ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுல ஒரு 6 தந்தங்கள் உள்ள ஒரு வெள்ளை யானை வந்து அப்படியே வெள்ளை தாமரை பூவோடு அப்படியே வயிற்றுக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்குது. இதை உடனே என்ன பண்ணுறாங்க, ஜோதிடர்கள்லாம் கூப்பிட்டு கேட்கும் பொழுது ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மகாபுருஷன் வந்து அவதரிக்க போகிறாரு உங்களுடைய வயிற்றில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மே மாதம் பௌர்ணமியில், அதாவது விசாகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. மே மாத பௌர்ணமியில் தான் நேபாளத்தில் உள்ள லும்பினி, அதாவது அவருடைய தாயார் வந்து கபிலவஸ்தத்துக்கு போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு இடையில ஒரு இடத்துல ஒரு பூஞ்சோலை இருக்குது. அங்கே வந்து அவங்க ஓய்வெடுக்கும் பொழுது இவர் பிறக்கிறாரு. இந்த ராஜ குழந்தை வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஒரே கொண்டாடுறாங்க. அப்போது ஒரு முனிவர் அங்கே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரசர்கிட்ட, நீங்கள் இந்த குழந்தைய ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும், அப்போ தான் நீங்கள் இந்த குழந்தை வந்து உங்களுக்கு ஒரு மன்னராக மாறும். இல்லாட்டினா ஒரு முதியவரையோ நோயாளியோ ஒரு மரணம் அடைகிறவரையோ இல்லை ஒரு துறவியோ பார்த்தா இவர் வந்து துறவரம் புன்றுவார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரசருக்கு பயம் வந்துருச்சு. அவர் இந்த சித்தார்த், அவருடைய உண்மையான பேர் வந்து சித்தார்த்தன், அந்த வெளி உலகமே தெரியாமல் வளர்க்குறாங்க. சந்தோஷமாக விளையாடுறாரு, சாப்பிட்றாரு, தூங்குறாரு. தன்னுடைய 16 வயதில் யசோதரா அப்படிங்கிற ஒரு பெண், அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறாரு. இவருக்கும் யசோதராக்கும் ராகுலன் அப்படிங்கிற ஒரு மகன் பிறக்கிறான். ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அப்படி வாழ்க்கை போயிட்டே இருக்கும் பொழுது தன்னுடைய 29வது வயதில் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் தன்னுடைய வெளி உலகத்தை போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. அப்போ அரசர் வந்து எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு வந்து யாருமே வந்து முடியாத எதையுமே காமிக்கக்கூடாது, முதியவரையோ நோயாளிகளையோ மரணம் அடைகிற தருவாயில் இருக்கவங்களையோ துறவியோ இவர் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை வெளி உலகுக்கு அனுப்புகிறாரு. தன்னுடைய குதிரை கந்தகாவையும் தேரோட்டி சந்தகனையும் எடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு அவர் போயிட்டுருக்காரு. அப்படி போகும்பொழுது அவர் 4 விதமான ஒரு துயர சம்பவங்கள் அவருடைய மனதை பாதிக்குது. முதல்ல ஒரு வயதான தள்ளாடும் ஒரு முதியவர் வராரு. அது வரைக்கும் இந்த அரசகுமாரனாக வாழ்ந்தவர் வந்து ஒரு வயதானவங்களே பார்க்கல. ஏன்னா அரசர் என்ன பண்ணிட்டாரு, இவர் அதெல்லாம் பார்க்க விடாமல் செஞ்சிட்டாரு. அந்த தள்ளாடுற அந்த மனுஷனை பார்த்தோன்னே தேரோட்டி சந்தகன்ட்ட கேட்குறாரு, ஏன் இவர் இப்படி தள்ளாடிட்டு வர்றாருன்னு. இவர் தான் முதியவர், முதுமை அடைஞ்சிட்டார் அப்படின்னா முதுமைனா என்னன்னு கேட்குறான். அந்த அரசன் கேட்குறான், அரசகுமாரன் கேட்குறான், முதுமைனா எல்லா இளமையும் ஒரு நாள் நமக்கு மாறிடும், வயதாக வயதாக நம்ம வந்து ஒரு முதுமையை அடைவோம் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா ஒரு நோயாளி, நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கா, ஏன் இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறாரு. இவனுக்கு ஒரு வியாதி வந்திருக்கு, அதனால நோயாளியாக இருக்கணும்னா அதுவும் அவருடைய மனதை ரொம்ப பாதிக்குது. அதுக்கப்புறம் ஒரு அழுகி கிடந்த ஒரு பிணம் கிடக்கு. இது என்னன்னு உயிர் பிரிஞ்சிருச்சு. உயிர் பிரியறதுனா என்னன்னு கேட்குறாரு. நம்ம உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சோன்னா நம்ம வந்து பிணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவதாக ஒரு முனிவரை சந்திக்கிறார். இந்த நாளும் வந்து அவருடைய மனதில் வந்து ஒரு மாறாத ஒரு ரணத்தை ஏற்படுத்துகிறது. அது வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை. வாழ்க்கையில் ஒரு முதியவரையோ ஒரு நோயாளியையோ இல்லை ஒரு பிணத்தையோ இல்லை ஒரு முனிவரையோ அது வரைக்கும் ஒரு வாழ்க்கையில் பார்க்கல. அப்போது நம்ம இந்த சந்தோஷமான வாழ்க்கையில் நம்ம வந்து வாழ்கிறது ஒரு போலித்தனம் அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய மனைவியையும் யசோதராவையும் விட்டுவிட்டு அந்த குதிரை கந்தகாவையும் அந்த தேரோட்டி சந்தகனோடையும் வரார். கொஞ்சம் தூரம் வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு துறவரம் பூண்டு ஒரு காட்டுக்குள்ளே போய்டுறாரு. 35 வயசில் போதி மரத்தடியில் கயால அவருக்கு ஞானோதயம் வருது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம், அறியாமையும் சாதி பிரிவுகளும் துன்பத்திற்கு மற்றொரு காரணம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த புத்தருடைய போதனைகளையும் சரி அவருடைய வரலாற்றையும் சரி அவர் இருந்த காலகட்டத்தில் யாருமே எழுதலை. ரொம்ப வருடங்கள் கழித்து தான் அவருடைய எல்லா பிரச்சாரங்களும் அவருக்கு எழுதப்படுது. அப்படி எழுதப்படும் பொழுது ரெண்டு விதமான பிரிவுகளாக பிரிஞ்சுக்கிறாங்க. தீனபதா பிரிவு, மகாயானம். தீனபதா பிரிவு வந்து தென்கிழக்கு ஆசியாவில் இருக்குது, மகாயானம்ங்கிறது திபெத்து, சீனா, வட ஆசியாலெல்லாம் இருக்குது. இப்போ இந்த புத்தர் இருக்கார்ல, அவருடைய அந்த பௌத்த சமயம்னு நம்ம சொன்னால் கூட கடவுளுங்கிறவர் வந்து ஒரு உருவத்திலேயோ வடிவத்திலேயோ இல்லை. மனிதனுக்கு எதனால் துன்பம் வருது அப்படின்னு சொல்லி மனிதனுடைய வாழ்க்கையை வச்சு தான் அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவர் வாரணாசியில் சாரநாத்துங்கிற இடத்துல ஒரு 5 சீடர்களுக்கு போதிக்கிறார். அந்த போதிக்கிறதுக்கு பேர் தான் தம்மச்சக்கர பிரவாத்தானம், அறவாழி உருட்டுதல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போது இவருடைய இந்த கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, மனிதன் வந்து ஏன் வந்து துன்பப்படுறான் அப்படின்னா ஆசைதான் அதுக்கு காரணம். இப்போது இவருக்கு நிறைய துன்பங்களை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் வந்து ஒரு பெரிய மாமுனிவர் தானே. சௌதாம்பி ராணிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இளம் பெண்ணை கொண்டு வந்து இவருடைய குடிசைக்கு முன்னாடி போடுறாரு. அப்போ கூட புத்தர் வந்து ஒரு எந்த விதமான சலனங்களும் இல்லாமல் அப்படியே அதை வந்து பேசாமல் இருக்கார். பின்னர் தான் மக்களுக்கு புரியுது அவர் ஒரு குற்றமற்றவர்னு. அப்புறம் துன்பம், தன்னலம் உள்ள செயல்கள், ஆசை, இதெல்லாம் அடக்கணும் அப்படிங்கிறாரு. அவர் ஒரு 8 விதமான கருத்துக்களை அவர் சொல்கிறார். அதுதான் வந்து வாழக்கூடிய வகைகள்னு. நேர்மையான பேச்சு, கருத்து, செயல், நேர்மையான முயற்சி, நேர்மையான சித்தம், நேர்மையான எண்ணம், நேர்மையான தியானம், நேர்மையான வாழ்க்கை. அதாவது வாழ்க்கையில் வந்து ஆசை தான் மனுஷனை எல்லாத்துக்கும் தூண்டுது. அப்படி புத்தர் வந்து நிர்வாணம் அப்படிங்கிற ஒரு நிலைமை அடைகிறார். அதாவது ஆடை கூட ஒரு மனிதனை ஆசைக்கு அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறாரு. அப்படி நினைக்கிறதால அவர் ஒரு மகானாக, ஒரு மாபெரும் கருத்துக்களை சொல்கிற ஒரு மாபெரும் அறிஞன்னு சொல்ல முடியாது, ஒரு பௌத்த சமயத்தினுடைய துவக்கி வைத்த அந்த பெரிய மாபெரும் ஞானி அப்படின்னு தான் அவரை நம்மளால் சொல்ல முடியும். இப்போ இவருடைய கருத்துக்கள் இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துக்கும் போய் சேருது. கிறிஸ்து பிறப்பதுக்கு முன்னாடியே அவர் வாழ்ந்திருக்காரு. நாம் இப்போ இந்த புத்தருடைய சிலைகளையும் அந்த வழிபாட்டையும் எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்க்குறோம். அவங்க அந்த புத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய உடலை முதல்ல வருத்தி பார்ப்பார். அதாவது தவம் செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் காட்டில் உட்காந்து சோறு தண்ணி இல்லாமல் அவர் வந்து தவம் இருப்பார். அவர் உடல் மெலிஞ்சு அப்படி எலும்பு தோலுமாக போயிடுவார். அப்புறம் தான் அவருக்கு தோணும், ஒரு பருக்கையை கூட சாப்பிட்டுட்டு வாழ்க்கை நடத்துவார். இதெல்லாம் செய்யக்கூடாது, இதனால் நம்ம உடல் தான் வீணாக போகுமே தவிர அதனால் எந்த பலனுமே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு அப்போ என்ன பண்ணுவார்னா, ஒரு சுஜாதை அப்படிங்கிற ஒரு பெண், அதாவது பீகாரில் வந்து அந்த பெண் என்ன பண்ணுவார்னா, போதி மரத்தடியில் தான் இவர் வந்து தன்னுடைய எல்லா ஞானத்தையும் அங்கே தான் பெறுறாரு. இப்போது இந்த ஒரே ஒரு பருக்கையை உண்டு கொண்டு ஒரு வாழ்க்கை நடத்தும் பொழுது அந்த பெண் என்ன பண்ணுறாருன்னா, மோர் கொண்டு வந்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவருடைய உடலுக்கு வலு செலுத்துகிறாரு. சரி, இந்த மாதிரியான வாழ்க்கையில் நம்ம போகக்கூடாது, அப்படின்னா உண்மையான என்ன காரணம் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சி அவருடைய கருத்துக்களை சொன்னதால் பௌத்தர்கள் அப்படிங்கிற ஒரு சமயமே அதில் உருவாகிருக்கு. அதன்படி எந்த விதமான பிரிவுகளும் மனிதர்களுக்கு கூட கிடையாது. இன்னமும் அவர் வந்து நம்மளுடைய இல்லைன்னாலும் கௌதம புத்தருடைய பெயரும் புகழும் என்னென்னைக்குமே நிலைச்சு நிற்கும். இந்த புத்த சமயத்தினர் வந்து பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாதவர்களாக, ஆசை அற்றவர்களாக வாழக்கூடியவர்கள். இப்போ இவர் வந்து ஒரு அரசனாக பிறந்தார், ஆனால் ஒரு துறவியாக மாறினார். துறவியாக வாழ்ந்து அரசனாக வாழ்வது எளிது சுகபோகங்களில். ஆனால் சுகபோகங்களை துறந்து விட்டு துறவரம் பூண்டு மக்களுக்காக இந்த வாழ்க்கையில் இவங்கெல்லாம் இப்படி கஷ்டப்படுறாங்களே, இந்த கஷ்டத்துக்கு காரணம் என்ன என்று கண்டுபிடித்து அதற்கான காரணங்களை சொல்லிய கௌதம புத்தருடைய அந்த கருத்துக்களும் அவருடைய சொல்லும் அவர் வாழ்ந்து காட்டிய நெறியும் வாழ்க்கை உள்ளளவும் மனித சமுதாயத்திற்கு ஒரு பலனுள்ளதாக இருக்கும். குஷிநகரில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இவருடைய உயிர் வந்து பிரியுது. இவர் உயிர் பிரிந்தாலும் இவருடைய கருத்துக்களும் அவர் சொன்ன அந்த வார்த்தைகளும் அவருடைய கோட்பாடுகளும் இன்னமும் மக்களின் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கௌதம புத்தருடைய ரகசியங்கள் என்று ஒன்று இல்லாவிட்டாலும் அன்றைய காலகட்டத்தினுடைய வரலாற்று பதிவுகள் சற்று மாறி இருந்தாலும் அவர் வாழ்ந்ததும் அவர் நமக்கு வழங்கிய அறிவுரைகளும் இந்த உலகம் உள்ளளவும் நிலைத்து நிற்கும்.